Kathir என்ன அவ்ளோ டெரரான ஆளா? உங்களால ஹேண்டில் பண்ண முடியாதா என்ன? இப்படிலாம் பேசுறாளேன்னு தப்பா நினைக்காதீங்க. உங்களை நினைச்சு எல்லாரும் கஷ்டப்படுறாங்கல்ல.
ஏங்க, உங்களை யாருங்க கஷ்டப்பட சொன்னாங்க? சொல்லுங்க, நான் கஷ்டப்பட சொன்னனா?
என்ன என்னாச்சுமா? என்ன என்ன பிரச்சனை?
அவ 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 வேலையை பார்த்துட்டு போங்களே.
ஏய்,
நீங்க எப்படி இருக்கிய, என்ன பண்றீங்க, உங்க ஹஸ்பண்டுக்கும் உங்களுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் நான் கேக்குறேனா? அப்புறம் எதுக்கு என்கிட்ட மட்டும் எல்லாரும் கேக்குறிய?
என்னாச்சு மீனா? ஏன் இப்படி கோவப்படுறா?
கொசுக்கடி வாங்கினதும் எங்கேயோ போய் படுத்து கிடந்ததும் நானும் தான். அதனால தான் கேட்டேன், மன்னிச்சிருங்க. எப்படியோ போங்க, என்னவோ பண்ணுங்க, எனக்கு என்ன?
என்ன முல்ல, என்னாச்சு? என்ன பிரச்சனை?
இன்னும் என்னக்கா நடக்கணும்? என்னை ஆளை விடுங்க. இப்படி எல்லாம் நீங்க கோத்து விட்டீங்கன்னா என்னால இந்த வீட்டுல இருக்க முடியாதுக்கா.
உன் நல்லதுக்காக தானே எல்லாரும் செய்யறாங்க முல்ல. நீ இப்படி கோவப்பட்டா எப்படிம்மா?
ஆமா அத்தை, நான் மட்டும் கோவப்படக்கூடாது, எல்லாரும் என் மேல கோவப்படலாம்.
யாரும் ஒன்னும் சரிப்படுற மாதிரி தெரியல தனம்.
எனக்கு ஒண்ணு மட்டும் புரியவே இல்ல. நான் இப்படியே இருக்கிறதுல உங்களுக்கு எல்லாம் என்னதான் பிரச்சனை? நீங்க எல்லாரும் நினைக்கிற மாதிரி நான் இருக்கணும்னு ஏன் நினைக்கிறியா?
நாங்க நினைக்கிற மாதிரி நீ இருக்கணும்னு நாங்க நினைக்கல முல்ல. ஆனா கதிரும் நீயும் சந்தோஷமா இருக்கணும்னு நாங்க நினைக்கிறது ஒன்றும் தப்பு இல்லையே. எவ்வளவு நாளைக்கு தான் முல்ல இப்படியே இருப்பீங்க?
இதுக்கெல்லாம் எனக்கு பதில் தெரியாதுக்கா. ஆனா நீங்க இப்படி எல்லாம் பண்ணியேன்னா நாங்க சந்தோஷமா இருக்க மாட்டோம், அது மட்டும் தெரியும். நான் சந்தோஷமா இருக்க மாட்டேன், அது முதல்ல புரிஞ்சுக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு ஃபோர்ஸ் பண்ணாதேக்கா. நீங்க போட்ட நாடகத்துல நடிக்க நான் ஒன்னும் நடிக்க கிடையாது.
இப்படி நீ கோவப்படுற அளவுக்கு இங்க எதுவும் நடக்கல முல்ல. அமைதியா பேசு. ஏன் யார்கிட்டயோ பேசுற மாதிரி பேசுற? இங்க இருக்கிறவங்க எல்லாம் உன் வீட்டு ஆளுங்க தான்.
சாரி, நான் நேத்து நைட்டு ஃபுல்லா தூங்கல, எனக்கு தலைய வலிக்குது. இந்த மாத்திரை வேற எங்க வச்சு தொலைஞ்சுன்னு தெரியல.
முல்ல, நான் வேணா மாத்திரை எடுத்துட்டு வந்து தரட்டுமா?
வேண்டாம், என்கிட்ட இருக்கு.
இல்ல காணோன்னு சொன்னல.
ஐயோ, தயவு செஞ்சு ஆளை விடுறியடா.
முல்ல, நீ சாப்பிடல, அதனால கூட தலை வலிக்கும்.
அக்கா ப்ளீஸ் என்னை விடுறியலா? சும்மா எதையாவது பேசிக்கிட்டு.
என்னத்த இவ இப்படி கோவப்படுறா?
கதிரங்க
வந்துட்டு இருக்கா நீ.
jeeva, எல்லாரும் Kathir மேல கோவமா இருக்காங்க.
அவன் பாவம் மீனா.
என்ன தவிர உனக்கு எல்லாரும் பாவம்தான்.
நீ வாங்க போற, பேசாம இரு.
அண்ணே, சுந்தரம் கடையிலேருந்து காசு கொடுத்தாங்கண்ணே.
தனா, இவனை என்கிட்ட பேசாமல் போயிட சொல்லு, இல்லாட்டி ஏதாவது வாங்கி கட்டிக்கிறேன் என்கிட்ட அப்புறம்.
டேய் இங்க கூட. ஏன் Kathir இப்படி பண்ற? கல்யாணத்துக்கு முன்னால இப்படி எல்லாம் பண்ண சரி, இப்போ முல்லைய பார்த்தா பிடிக்கலன்னா எப்படிடா? தப்பு இல்லையா?
நாம தான் நீ Kathir அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கோம். Kathir மாறிட்டான். அவன் கோவப்பட்டு பேசி எம்பிட்டு நாள் ஆச்சு. அத்தை மாமாலாம் வரும்போது கூட அவன் எதுவுமே சொல்லாம தானே இருக்கான்.
ஏண்டா அதெல்லாம் செஞ்சுட்டு கட்டின கொண்டாட்டி மட்டும் இவனுக்கு கோவம் வருதாக்கு? இவனுக்கு
என்ன நடந்துச்சுன்னு தெரியாம நாமளும் இவனை போட்டு படுத்துறோம்னே.
எல்லாம் தெரியுமுடா, நீ கொஞ்சம் பேசாமல் இருக்கியா?
நீ என்ன சொன்னாலும் உங்க கோவம் குறைய போறதில்ல. கொஞ்சம் சும்மா இரு jeeva.
கதிரண்ண, உன்னையும் அண்ணியும் இங்கே தனியாக விட்டுட்டு நாங்களாம் அங்கே கோயிலில் கொசுக்கடியில் படுத்து கிடந்தோம். செம்ம குளிர் வேற. ஆனால் நீங்களும் அண்ணியும் இங்கே சேரதை நினச்சி நாங்களாம் அங்கே அவ்வளோ ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம். இங்கே வந்து பார்த்தா எல்லாம் தலைகீழாக இருக்குது. போனேன்.
அம்மா, நீங்கள் மட்டும் ஏம்மா சும்மா இருக்கீங்க? நீங்களும் திட்டிட்டா நிம்மதியாக இருக்கும்ல.
இப்ப யாருடா உன்னை திட்டினாங்க?
எனக்கு முல்லைக்கிட்டையும் பேச முடியல, உன்கிட்டயும் பேச முடியல. எல்லா முடிவையும் எடுத்தது நாங்க தானே. நாங்க முடிவெடுத்துட்டு உன்னையே வாழலன்னு கேட்டா எப்படிரா? எனக்கு கோவம் எல்லாம் jeeva மேலதான். தம்பிக்கு இவ்ளோ பெரிய துரோகத்தை பண்ணிட்டு எப்படி நிக்கிறான் பாரு.
அம்மா, எதுக்குமா தேவையில்லாமல் அங்கே போயிடுறீங்க? சரி அதை விடுங்க. இப்போ கதிருக்கு பேயா பிசாசமாக பார்த்து கட்டி வைக்கலையா? பொம்பளை பிள்ளைய தானே பார்த்து கட்டி வச்சுருக்கோம். இவன் சின்ன வயசாக இருக்கிறப்ப முறை மாமா நம்மளுக்கு உதவலைன்றதை இன்னும் மனசில் நினச்சிக்கிட்டு முல்லையை பிடிச்சி கஷ்டப்படுத்திக்கிட்டானாக்க தப்பு இல்லையா? இது என்ன நியாயம்? எல்லாரும் எல்லாத்தையும் மறந்துட்டு தான் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும். இல்லை நான் மட்டும் இப்படியே தான் இருப்பேன், நான் எதையுமே மறக்கவே மாட்டேன், நான் நினச்சதெல்லாம் சரின்னு சொன்னா கஷ்டம் இவனுக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் தான். சரியா 6 மாதம் டைம் தரேன். அதுக்குள்ளே என்ன ஏதுன்னு முடிவு பண்ண சொல்லுங்க. இப்படியே இருந்துட்டு இருந்தானாக்க நல்லா இருக்காது சொல்லிட்டேன்.
எதுக்கு இப்ப 6 மாசம்? என்ன மாமா நீங்க அவனை மிரட்டிட்டே இருக்கீங்க?
தானா நீ கொஞ்சம் பேசாம இருக்கியா? நானும் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு பார்த்தா ஓவராத்தான் போயிட்டு இருக்கேன். இவனும் நிம்மதி இல்லாமல் அடுத்தவங்களும் நிம்மதி இல்லாமல் ஆக்கிட்டு. சரி.
Kathir பாவம் மீனா.
அதனால்தான் நம்ம ரெண்டு பேரும் கட்டி பிடிக்க கூடாது, அதானே?
உங்ககிட்ட மனுஷன் பேசுவானா?
மாமா வருத்தப்படுறதுலயும் நியாயம் இருக்குல்ல Kathir. இன்னைக்கு ஃபுல்லா முல்ல சாப்பிடல, யார் கூடவும் பேசல, தலைவலின்னு உள்ளே உட்காந்துட்டு இருக்கா. போய் என்ன ஏதுன்னு கேட்டா திட்டி வெளியே அனுப்புறா.
விடுங்க அண்ணி, சும்மா அவன்கிட்ட எதையாச்சும் சொல்லி அவனை கில்ட்டி ஆக்க வேணாம். அவனே சரியாயிருவான்.
அப்படியே விட முடியாதுடா. இந்த Kathir புடி. இந்த மாத்திரை அவளை போட சொல்லி சொன்னேன், அவ கேட்கல. இந்தா நீயே போய் போட சொல்லிட்டு அப்படியே அவளை சாப்பிட கூட்டிட்டு வா. ம்,
அண்ணி,
நான் கொடுத்தா அந்த மாத்திரையை வாங்க மாட்டா அண்ணி.
போட வைக்க வேண்டியது உன் பொறுப்பு. அவ உன் பொண்டாட்டி தானே. இந்தா போன்னு சொல்றேன்ல.
அண்ணி,
இந்தா போ, போட சொல்லி அவளை சாப்பிட கூட்டிட்டு வா. போ.
ஏன் நீ திரும்ப திரும்ப அவங்களை கோத்து விடுறீங்க? கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டா அவங்களே சரியாயிடுவாங்கன்னு எனக்கு தோணுது. நம்ம ஓட்டு ஓவரா திணிக்க வேணாம்.
இனியும் அப்படியே விட முடியாது jeeva. அது அவன் பொண்டாட்டி, அவன் தான் பாத்துக்கணும்னு அவனுக்கு தெரியட்டும். என்னடா இங்க உட்காந்துட்டு இருக்க? போய் கை கால் கழுவிட்டு வா, சாப்பிடலாம்.
ம்.
நான் உன் பொண்டாட்டி, நீ என்ன பாத்துக்கணும்னு உனக்கும் தெரியட்டும்.
எப்ப பார்த்தாலும் உன்னை பத்தியே யோசிப்பியா?
ஆமா. ம்.
கொஞ்சம் பேசாம இருக்கியா?
மாத்திரை அண்ணி உன்கிட்ட மாத்திரையை கொடுக்க சொன்னாங்க. ஏய், உன்கிட்ட தான் சொல்கிறேன், இந்தா சாப்பிடு. காது கேக்குதா இல்லையா?
கேக்கல.
தலைவலின்னு சொன்னியா? இந்த மாத்திரையை சாப்பிட்டுட்டு படுக்கிறியா? என்ன படுத்தாத.
நான் என்னங்க பண்ண? நான் பாட்டு படுத்திருக்கேன், நீங்க தான் படுத்துறீங்க.
அண்ணி மாத்திரை கொடுத்து விட்டாங்க, இப்போ நீ இதை சாப்பிடலன்னா அதுக்கும் எனக்கு தான் திட்டு விழும்.
சாப்பிட முடியாதுங்க. என்ன பாக்குறியா?
ஒன்றும் இல்லை,
ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு அப்படி பாக்குறியா?
உனக்கு என்ன பிரச்சனைன்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, உங்களுக்கு தான் பிரச்சனை. இங்க இருக்கவங்களுக்கு தான் பிரச்சனை.
நைட்டு நான் உன்னை அப்படி என்ன பண்ணிட்டேன்? உன்ன மாதிரி எனக்கும் தானே வீட்டில் தனியாக விட்டுட்டு போனது தெரியாது. ஏய், நான் பாட்டுக்கும் தானே இருந்தேன். நான் வந்து உன்கிட்ட ஏதாவது பேசினேனா இல்லை வேற ஏதாவது பண்ணனா?
ஓ, பண்ணிடுவேளோ?
நான் வேற ஏதாவது தொந்தரவு பண்ணனா அதை மட்டும் சொல்லு. நான் பாட்டுக்கும் தானே உட்காந்துருந்தேன், நான் பாட்டுக்கு தூங்க தானே போனேன். தேவையில்லாம சத்தம் போட்டு கூச்சல் போட்டு நான் வெளியே போனாதான் இருப்பேன்னு சொன்னது நீ தானே. நான் போலன்னா செத்து போயிடுவேன் மிரட்டினவ நீ. அதனால தானே நான் வெளியே போனேன். அப்புறம் எதுக்கு நடுராத்திரில தனியா விட்டுட்டு போனேன்னு என் மேல பழிய போடுற? பொய்.
என்ன தனியா தானே விட்டுட்டு போனிய?
ஏய் லூசா நீ? வெளியே போலன்னா நான் செத்து போயிருவேன்னு ஒருத்தர் சொல்லும்போது நான் வெளியே போகாம என்ன பண்ண முடியும்? நான் தனியா விட்டுட்டு போய் நீ பயந்து தூங்கலன்னு சொல்லியிருக்க. இல்ல எனக்கு புரியல. அப்படி பயமா இருக்கிறவ என்ன எதுக்கு வெளியே போக சொல்லணும்?
நீங்க இங்க இருந்தது எனக்கு பயமா இருந்ததுங்க.
ஆ ஆ அதை சொல்ல வேண்டியதானே? Kathir இருக்கிறது பயமா இருக்கு, அதனால நான் அவனை வெளியே போக சொன்னேன் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே? போன பிறகு தனியா இருக்க பயமா இருந்தது, தூங்க முடியல அப்படின்னு அதையும் சொல்ல வேண்டியதானே? வெளியே எல்லாரும் என்ன அக்யூஸ்ட் மாதிரி பாக்குறாங்க. உன்னை ஏதோ தனியா காட்டுல விட்டு போன மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீ திட்டினாலும் வெளியே போன்னு சொன்னாலும் உன்னை தனியா விட்டுட்டு போயிடக்கூடாதுன்னு வெளியே திண்ணையில தாண்டி படுத்துக்கிட்டு இருந்தேன்.
திண்ணையில படுத்திருந்தீங்களா?
ஆமா, திண்ணையில தான் படுத்துட்டு இருந்தேன். எனக்கு இதுக்கு மேல என்ன பண்றதுன்னு சத்தியமா புரியல. இங்க ஒண்ணு நடக்குது, நீ ஒண்ணு சொல்ற, அவங்க ஒண்ணு புரிஞ்சுக்கிறாங்க. ஆனா நீ வந்த பின்னாடி ரொம்ப நல்லா இருக்கு. எங்க வீட்டுல நானே ஒரு வில்லன் ஆயிட்டேன். யாருமே என்கிட்ட பேசவே மாட்றாங்க. என் குடும்பமே என்ன வேற மாதிரி பாக்குது. ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. இந்தா, என்னால தானே தலைவலி வந்துச்சு அப்படிதான் நான் சொல்லி வச்சிருக்க. இந்தா இந்த மாத்திரையை சாப்பிடு. என்னால வந்த தலைவலி என்னாலேயே போட்டும். ஏய், வாங்கிக்கோன்னு சொன்னேன்.
நான் தான் ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கேனோ?
ஆ jeeva,
அண்ணா.
சரக்கெல்லாம் முந்தி மாதிரி ஸ்டாக்கு வைக்க முடியலடா. குடோன்லேருந்து அப்போக்கப்போ தான் அனுப்புகிறாங்க.
ஆமாண்ணே, அதை பற்றி நானும் உங்ககிட்ட பேசணும்னு நினச்சேன்.
சரிடா, அது என்னன்னு பாரு. ஒரு வாரத்துக்காவது சரக்கு கையிருப்பு இருந்தால் தான்டா வியாபாரம் பார்க்க முடியும். இன்றைக்கி வாங்கி நாளைக்கு விற்றுட்டு இருந்தோம்டா ஒரு நாள் சரக்கு இல்லாட்டி கூட நம்ம பக்கம் திண்டாட்டம் ஆகி போகும்டா.
அவங்களுக்கு சரக்கு சரியாக வரலன்னு காரணம் சொல்கிறாங்கண்ணே.
சரி, அதான் நிஜமான காரணமாட்டு விசாரி.
ம்,
அப்படி இல்லாட்டி என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு யோசிப்போம்.
சரிண்ணே. வாடா.
அண்ணே,
மாமா ரொம்ப தான் பண்றீங்க. அவன் வந்து வந்து பேசுறான், நீங்க உங்க பாட்டுக்கு எந்திரிச்சு போறீங்க.
நீ கொஞ்சம் பேசாம இருக்கியா? உன் வேலையை மட்டும் பாரு.
அண்ணே, நீங்க பேசலைன்னா எனக்கு வேலையே ஓட மாட்டேங்குதுண்ணே.
இதெல்லாம் தப்பு பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும்.
மாமா அவன் என்ன தப்பு பண்ணான்னு இப்ப திட்டுறீங்க நீங்க.
ஏய், உன் பல்ல உடச்சு முடியும் பார்த்துக்க. உன் வேலையை பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன்ல.
ஆமா உடைப்பீங்க, ரொம்ப பண்றீங்க மாமா.
இப்போ நீ பேசாமல் இருக்க போறியா இல்லையா?
உங்க கோவத்தை என்கிட்ட காட்டுங்கண்ணே, அண்ணியை திட்டாதீங்க. அண்ணே,
ஏய் கையேறா.
உங்களுக்கு கோவமா இருந்தா அடிச்சிருங்கண்ணே, இப்படி பேசாம இருக்காதீங்க.
அண்ணே பாவம்ண்ணே, பேசிருங்கண்ணே, ரொம்ப வருத்தப்படுறான்ல.
ஏய் என்னடா நீயும் புரியாமல் பேசிக்கிருக்க? கல்யாணம் என்னமோ திடீர்னு நடந்துச்சு, நான் ஒன்றும் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஊர் உலகத்தில் இவனுக்கு மாதிரி வேற யாருக்குமே நடக்கவே இல்லையா? அவங்கெல்லாம் வாழலை, என்னமோ இவனுக்கு மட்டும் நடந்த மாதிரி பேசிக்கிறீங்க.
இல்லைண்ணே.
ஏய் முடியலடா. நம்ம என்னதான் முயற்சி பண்ணாலும் நான் இப்படிதான் இருப்பேன், இப்படிதான் வாழ்வேன்றவன்ட்ட நம்ம என்னடா பண்ண முடியும்? என்னடா சொல்ல முடியும்?
மாமா ப்ளீஸ் திட்டாதீங்க மாமா.
அண்ணே Kathir ரொம்ப பாவம்ண்ணே.
இவன் சந்தோஷமா இருக்கணும்னு மொத்த குடும்பமும் உழைக்குது, அது இவனுக்கு புரிய மாட்டேங்குதுல்ல.
எனக்கு புரியுதுண்ணே, நீங்க எல்லாரும் நான் சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறீங்க, நல்லா புரியுது.
அப்புறம் ஏன்டா பெரிய இவன் மாதிரி பண்ணிட்டு இருக்க? அந்த பிள்ளையோட பேசி வடான்னு வயல் வரைக்கும் அனுப்பிச்சு விட்டா அந்த பிள்ளைய பாதியிலே விட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுற. இப்போ அவங்க வீட்டுக்கு விருந்துக்கு அனுப்பிச்சு விட்டா அங்கேயும் பாதியிலே அனுப்பிச்சு வந்துடுற. முந்தா நாள் உனக்காக மொத்த குடும்பம் கோயிலில் படுத்து கிடந்தா எங்களை விடுறா. இந்தா இந்த பிள்ளை மீனா வந்து அங்கே படுத்து கிடக்க முடியும் அவசியமாடா? இதெல்லாம் எதுக்கு செய்யறா? நீ சந்தோஷமா இருக்க முடியும் தானே? ஆனா நீ சந்தோஷமா இல்லை, எங்களையும் சந்தோஷமா நீ இருக்கவில்லடா. ஏய் அப்படின்னா ஈகோ உனக்கு சொல்றா.
அண்ணே.
டேய் நீ எதுவும் சொல்ல வேணாம், கம்முன்ற. ஏய் இது எப்படா இப்படி ஆனே? ஏன் தானா நம்ம வீட்டு பையன் தானா இவன்?
Kathir, ஏய் அழாத Kathir. மாமா நீங்க சும்மா இருக்க மாட்டீங்களா? எப்பவும் எதுக்காகவும் அழாத Kathir, இப்ப அழுறான் பாருங்க. Kathir அழாதடா. ஏன் மாமா நீங்க இப்படி பண்றீங்க?
டேய் சரி விட்றா, நான் பேசுகிறேன்டா. டேய் அழுகாதடா.
நான் வேணும்னு நைட்டு விட்டுட்டு போலண்ணே. அவ தான் என்ன தப்பா பேசினா. நான் ஏதோ பிளான் பண்ணி நீங்கெல்லாம் வீட்டில் இல்லாதப்போ நுழைஞ்ச மாதிரி என்னை அசிங்கப்படுத்தினானே. அப்போ என்ன ஆனாலும் சரி பேசாம இருந்துடலாம் தான் நினைச்சேன். ஆனா அவ நைட்டு நான் வீட்டிலேருந்து வெளியே போலன்னா செத்துருவேன் மிரட்டுறானே. எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம தான் நான் போனேன்.
அப்படி சொன்னாளாடா? இரு நான் கூப்பிடுறேன்.
ஏய் தனம் அமைதியாரு, உடனே கூப்பிட்டு கேட்காத, சொன்னா கேளு தனம்.
முல்ல, என்ன மாமா இது?
நீங்க என்னதான் ஒட்ட வைக்க நினைச்சாலும் இது ஒட்டாதுண்ணே. எனக்கு யார் மேலேயும் வெறுப்புலாம் இல்லைண்ணே. யாரையும் கஷ்டப்படுத்தணும்னு நான் நினைச்சதே இல்லை. ஆனா என்ன அவங்களுக்கு பிடிக்கல. என்னை பார்த்தாலே எரியுது. கோவமா இருக்கவங்க கிட்ட பேசலாம், நெருங்கலாம். வெறுக்கிறவங்க கிட்ட நான் என்னென்ன போய் பேசுறது? ஏதோ சொன்னீங்களே ஈகோ, எனக்கு அதெல்லாம் இல்லைண்ணே. நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் செய்வேன். அது சரியா தப்பா எனக்கு பிடிச்சிருக்கான்லாம் நான் பார்க்க மாட்டேன். உங்களுக்கு சந்தோஷம்னா எனக்கு சந்தோஷம்ண்ணே. உங்களை கஷ்டப்படுத்துற மாதிரி நான் எதையுமே செய்ய மாட்டேனே, எதுவும் சொல்லவும் மாட்டேன். நான் வேணும்னு செய்யலைண்ணே. தயவு செஞ்சு என்னை புரிஞ்சுக்கோங்க.